விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தோழர் முனுசாமி அவர்கள் கீழடியை பற்றி உரையாற்ற அழைக்கிறேன்.
உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சனாதன பாசிச கும்பல் தமிழருடைய வரலாறான கீழடியில் மூடி மறைக்க பார்க்கிறது. மோடி அவர்கள் சனாதன சக்திகள் தமிழருடைய வரலாறை எப்படி மூடி மறைப்பது, இதற்கெல்லாம் காரணம் அவர்களிடத்திலே ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. ஆட்சி இருப்பதனால் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படி தொடர்ந்து மோடி அரசு இந்த இந்தியாவை 3 முறை ஆட்சி செய்த காலத்திலே தமிழருக்கும் மக்களுக்கும் எவ்வளவு எவ்வளவு தொல்லை கொடுத்தது. தொடர்ந்து அவர் பயங்கரவாதத்தையும் மதவாதத்தையும் சாதி வெறியும் தூண்டி மக்களை பிளவுபடுத்தி பார்க்கின்ற கும்பல் தான் சனாதன கும்பல். இவர்கள் எப்படியாவது திராவிட மண், பெரியார் மண், இங்கே பாரதிய ஜனதாவை கால் ஊன்ற வேண்டும் என்று அண்ணாமலையை உருவாக்கினார். அண்ணாமலையுடைய வேஷம் பலிக்கவில்லை. அடுத்தது நாகேந்திரா அவர்களை விட்டுருக்காங்க. எங்கள் தலைவர் அடிக்கடி சொல்வார், தாமரை சேற்றில் வேண்டுமானால் முளைக்கலாம், ஆனால் தமிழகத்தில் முளைக்க வேறு ஒன்றை விட மாட்டோம்னு சொல்வார் அடிக்கடி. தமிழ்நாட்டில் பாஜக வேறு ஒன்றவே முடியாது. ஏதோ வயிற்று பிழைப்புக்காக அங்கங்கு தன்னால் உழைச்சி முன்னேற முடியாத சில கிராமத்தில் வேலை வெட்டிக்கு இல்லாத இளைஞர்கள் இருப்பான். அவனுடைய சிந்தனைகள்லாம் மழுங்கடிக்க போயிருக்கு. அவனுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபாய் 1000 ரூபாய் அப்படின்னு கூலி கொடுத்து இப்படி தான் தமிழகத்தில் பாஜக வந்து ஆட்சி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கு. நிறைய அம்பேத்கருடைய சிந்தனைகள் மழுங்கடிக்கப்பட்டுள்ளது.
சேரி பகுதியிலேருந்து போகிறான். பாஜக சேரி கிராமத்தில் சேரி பகுதியிலேருந்தே போகிறான். இவன் என்னத்தை அம்பேத்கர் எழுதிய சட்டத்தின் மூலம் படிச்சுட்டு வந்தானே தெரியல. இவன் ஒழுங்கா படிச்சிருந்தா இவன் எப்படி அடிமை நிலைக்கு தள்ளப்பட்டான், எப்படியெல்லாம் சாதிய கட்டமைப்பில் இருந்து வெளியே வந்தான் அப்படின்னு சிந்திக்க தவறிட்டான். உனக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததே அம்பேத்கர், உன்னை அடிமைப்படுத்த சொன்னவன் பாஜக. சேரிக்கு ஊருக்கு வெளியில சேரியை ஒதுக்கியவன் யாரு? ஊர் வேறு சேரி வேறு ஒதுக்கிறது யாரு? சனாதன கும்பல். ஆனா இவன் சிந்தனைகள், இளைஞருடைய சிந்தனைகள் வெவ்வேறு விதமாக தமிழகத்திலே மழுங்கடிக்கப்படுகிறது. புரட்சிகரமான சிந்தனைகள் இன்றைக்கு வளரவில்லை. இளைஞர் எல்லாம் என்ன பண்றாங்க, கையில செல்லு தான் வச்சிருக்கான். நாட்டில் என்ன நடக்குது அதை பார்க்க மாட்டிருக்கான். செல்லுல என்னென்னவோ பார்க்கறான், என்னென்னத்தையோ போறான். முக்கியமான சிந்தனை நாடு எப்படி கொள்ளையடிக்கிறான், நாட்டை எப்படி ஆட்சி செய்யறான், முதல்ல இதை பாருங்க. நான் புரட்சிகரமான சிந்தனைகள் வந்து இந்த நாட்டில் உருவாக்கப்படும். புரட்சி என்றைக்குமே புதைக்கப்படுவதில்லை, விதைக்கத்தான் படுகிறது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, நான் 10வது படிக்கின்ற காலத்திலே நான் ஒரு கம்யூனிஸ்ட சிந்தனையாளர். என்னை காவல்துறை தமிழகத்திலே எங்கள் கிராமத்திலே விவசாயிகள் விடுதலை முன்னணி என்று அன்றைக்கு இயக்கங்கள் மங்கள பகுதியிலே கட்டமைக்கப்பட்டிருந்தது. அப்போது அங்கே விவசாயிகள் விடுதலை முன்னணி வளரக்கூடாது, இந்த அமைப்பு வளர்ந்தால் இங்கு நம்முடைய திராவிட இயக்கத்தில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் வளர முடியாது என்று எங்களோடு சேர்ந்த அண்ணன் தம்பிகள் எல்லாம் என்னை சேர்ந்து குண்டோடு ஒழிப்பதற்காக காவல்துறையினருடன் சேர்ந்து இவர்களை எப்படியாவது அப்புறப்படுத்திவிட வேண்டும், இவர்களுடைய புரட்சி இங்கே விதைக்கப்படக்கூடாது என்று சிந்தனைகள் தான் அவர்களுக்கு வளர்ந்தது. எனக்கு பொழுது வெடிந்தா பரீட்சை, 10வது பரீட்சை, போலீஸ் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி வந்து எல்லாரும் எங்களுடைய கம்யூனிஸ்ட் தோழர்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து பிள்ளையார் கோயிலில் நிற்க வச்சுட்டு இருக்காங்க. நான் சிறிய பையன், எனக்கு 15 வயசு தான் இருக்கும் 10வது படிக்கும் போது. என்னை வீட்டில் இருந்து வெளியே போலீஸ் வந்து கூப்பிட்றான். நான் எந்த பயமும் இல்லாமல், எந்த எதுவும் பதட்டமும் இல்லாமல் நான் சட்டையை போட்டு நான் படிக்கிற ஒரு புத்தகத்தை எடுத்து அக்கலத்தில் வச்சுட்டு வந்தேன். அன்றைக்கு அந்த எஸ்ஐ வந்து இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் என்னது உனக்கு புக்கு அப்படின்னு கேட்டார்.
நான் 10வது படிக்கிறேன் சார், நாளைக்கு பரீட்சை, நான் வந்து படிக்கணும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு வந்து எங்கே வந்து படிப்பேன், என்ன எங்கே வீட்டுன்னு போறீங்களோ அங்கே வந்து படிப்பேன் அப்படின்னு. அப்போ கேட்குறாரு, உனக்கு கல்வி வேண்டுமா கட்சி இது அமைப்பு வேணுமான்னு கேட்குறாரு. என்ன எனக்கு இரண்டுமே வேணும் அப்படி என்று நான் அன்றைய தினமே தைரியமாக துணிச்சலாக ஒரு பதிலை வந்து காவல்துறைக்கு வழங்கினேன். அந்த காவல்துறை அதிகாரி நீ எப்படின்னா அழிஞ்சு போ அப்படின்ட்டு என் மேலே மூஞ்சி மேலே அந்த புக்கை போட்டு மற்ற தோழர்கள்லாம் இட்டுன்னு போயிட்டாங்க. அன்றைக்கு அவர்கள் பெயில் எடுப்பதற்கு அதிகமாக வழக்கறிஞர்கள் அதிகம் வருவதில்லை. ஆனால் இன்றைக்கு அனைத்து கட்சிகளையும் அனைத்து இதுகளையும் வழக்கறிஞர்கள் அதிகமாக உருவாகிவிட்டார்கள். ஆகவே புரட்சிகள் வந்து என்னைக்கும் ஒடுக்கப்படுவதில்லை. அன்னைக்கு ஒரு புரட்சி அந்த மங்கள பகுதியில் உதித்தது. அதை தான் இன்றைக்கு திருவண்ணாமலையை வந்து மைக்கு பிடிச்சு பேசக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே உருவாகுவதற்கு காரணம் ஆனது. ஆகவே சனாதன சக்திகள் எப்படியெல்லாம் தமிழர்களை அடிமைப்படுத்துவது, தமிழர்களை அசிங்கப்படுத்துவது என்று மறைமுகமான வழியிலே வெவ்வேறான கோணங்களிலே திட்டம் தீட்டுவார்கள். இதற்கெல்லாம் நாம் அடிபணிந்து விடக்கூடாது. நம்முடைய போராட்டம் என்றைக்கு நிலைக்க வேண்டும். மற்றும் அமைப்பாய் திரள்வோம், தமிழருடைய ஒவ்வொரு உரிமைகளையும் வென்றெடுப்போம். இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும். ஆட்சியும் அதிகாரமும் ஜனநாயகவாதி கைகளுக்கு ஒரு நாள் வரும் என வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.